நம்முடைய Erithanal வலையொலி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய விவாதத்தில் பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து விரட்டப்படுகிறாரா, துரத்தப்படுகிறாரா பாரதிய ஜனதா கட்சியின் முன்னாள் தமிழக தலைவர் அண்ணாமலை அவர்கள்? அதை பற்றித்தான் இன்றைக்கு விரிவாக காண இருக்கிறோம். அதை பற்றி விவாதிப்பதற்கு நம்மோடு இணைந்திருக்கிறார் பாட்டாளி மக்கள் கட்சியின் கொள்கை விளக்க அணி தலைவர் அண்ணன் வேனரசு அவர்கள்.
பாட்டாளி தமிழர்கள் உட்பட உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். அன்பிற்குரிய தமிழர்களே, நாங்கள் பாட்டாளி மக்கள் கட்சியில் பயணிக்கிறோம், இயங்குகிறோம், செயல்படுகிறோம், களமாடுகிறோம். ஆனால் இப்படி தேர்தல் களத்திலே பல்வேறு அரசியல் கட்சியினுடைய நிலைப்பாடுகளையும் தடுமாற்றங்களையும் தடமாற்றங்களையும் குதர்க்கங்களையும் குழப்பங்களையும் பேசித்தான் ஆக வேண்டும். அந்த வகையிலே நம்முடைய அண்ணன் எடப்பாடியார் இன்றைக்கு அண்ணாமலையை கையில் எடுத்திருக்கிறார். ஏன்னா அண்ணாமலையை இன்னைக்கு கையில் எடுத்துட்டீங்க?
இல்ல, எடுத்தது காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நமக்கே கண்கூட தெரியுது. பலர் வந்து பாரதிய ஜனதா கட்சி மேல குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. அது சில இடங்கள்ல உண்மையாக இருக்கு. தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவெங்கும் பல கட்சிகளை இரண்டாக உடைத்ததில் பாரதிய ஜனதா கட்சிக்கு பெரும் பங்கு உண்டு.
உண்டு.
உடனே காங்கிரஸ் யோக்கியமான்னு கேட்டாருங்க. அவங்க ஆட்சியில் இருக்கும்போது அதான் செஞ்சாங்க.
தமிழ்நாட்டுக்குள்ள திராவிட முன்னேற்ற கழகம் தலைவர் ஐயா கலைஞர் தமிழ்நாட்டிற்குள்ள எல்லா கட்சிகளையும் உடைத்து சிதைத்த பெருமை அவருக்கு உண்டு. கட்சிகள் மட்டுமல்ல, சங்கங்களே உடைத்திருக்கிறார்.
காங்கிரஸும் உண்டு, காங்கிரஸுக்கு உண்டு. தமிழ்நாட்டில் இருக்கிற திமுகவை தாண்டின கட்சிகளை உடைச்சதுல அண்ணா திமுகவுக்கும் பங்கு உண்டு, திமுகவுக்கும் பங்கு உண்டு.
ஆமா.
நாம என்ன இதுல வந்து பேச வரோம் அப்படின்னா, அண்ணாமலை தமிழ்நாட்டுல பாரதிய ஜனதா
அதுக்கு ஒரு உதாரணம் நம்முடைய அண்ணாச்சி எடப்பாடி இருக்காரு பாருங்க, உங்க ஊருக்காரர். அவர் பாருங்க, நிறுவன தலைவர் தமிழின குரல் மருத்துவ ஐயான்னு 46 ஆண்டுகள் அரசியல் வரலாற்றோடு இருக்கக்கூடிய ஐயா கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தாம, அப்ப இது உடைக்கிற வேலை தானே?
ஆமா.
அவருடைய மகன் அன்புமணியை கூப்பிட்டு நம்ம தேர்தல் உடன்பாடு செய்து கொள்வோம் என்று பேசுறது எவ்வளவு குதர்க்கமான வேலை. இது ஒரு பச்சை தமிழன் செய்யலாமா?
இதுல ஒரு முக்கியமான வேடிக்கை என்னன்னா, அன்புமணி சொன்னாரு பாமக வந்து திமுக உடைக்குது உடைக்குதுன்னு சொன்னாரு. அண்ணா திமுக சேர்ந்து அன்புமணி தான் உடைச்சிருக்காரு.
சரியா சொன்னீங்க. திமுக மீது குற்றம் சாட்டி அன்புமணி அதிமுகவினுடைய அந்த சதி வலைக்குள் சிக்கிக் கொண்டு நான் தான் பாமக, நான் இப்ப எங்கே டெல்லி போயிருக்காராம்.
டெல்லி போய் என்ன பண்ண போறாரு?
ஏதோ போயிருக்க, நேற்று செய்தி பார்த்தேன், அங்க போயிட்டு வந்த பிறகுதான்
நேத்து வந்து இணையதளத்துல ஒரு தம்பி எழுதியிருந்தாரு, எதுக்கு டெல்லிக்கு காவல் எடுக்கிறீங்க, தைலாபுரம் போனா பிரச்சனை முடிஞ்சு போச்சு இல்ல, இதுக்கு எதுக்கு அங்க போன அப்படின்னு கேட்டிருக்காரு.
முடிஞ்சு உடனே முடிஞ்சு நல்லா தான் கேட்டிருக்காரு.
அது ஒரு பக்கம். அண்ணாமலை வந்து தமிழ்நாட்டுல பாரதிய ஜனதா கட்சி வளர்த்ததில் முக்கிய பங்கு வகித்தார். அவர் தலைவராக இருக்கும்போது தான் பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டுல பறந்து விரிந்து வங்காள விரிகுடா அளவுக்கு விரிஞ்சு போச்சு, கொண்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க.
பட்டி தொட்டியும் கொண்டு போயிட்டார், அதை மறுக்க முடியாது
அது உண்மையா பொய்யா அவங்க தனியா தேர்தலில் போட்டிட்டு இருந்தாலும் தெரிஞ்சிருக்கும்.
இல்ல அண்ணா, அது ரெண்டாவது. எங்க ஊர்ல அண்ணாச்சி பொன்னார் இருந்தார், அவர் அமைச்சராக கூட இருந்தார், பொன் ராதாகிருஷ்ணன்.
பொன் ராதாகிருஷ்ணன்,
அப்புறம் தமிழிசை சவுந்தரராஜன் தலைவரா இருந்தாங்க.
சிபி ராதாகிருஷ்ணன் கொஞ்ச நாள் இருந்தார்.
அதான் அதுதான் ராதாகிருஷ்ணன் குடியரசு துணைத் தலைவர் அவர் தானோ? ராதாகிருஷ்ணன் இன்னைக்கு அவர் குடியரசு துணைத் தலைவர்.
இல கணேசன் கவர்னர் மறைஞ்சு.
இல கணேசன் அவர் மறைந்து போய்விட்டாரு அவரு. அப்புறம் எச் ராஜா, இப்படி எத்தனையோ பேரு தலைமை பொறுப்புக்கு தமிழ்நாட்டு பாரதிய ஜனதா கட்சியின் அந்த ஆளுமைக்கு டெல்லி அவர்களுடைய முதலாளிகளால் நியமிக்கப்பட்டாலும் எந்த இடத்துலயும் பருப்பு வேகல. தமிழிசை சவுந்தரராஜன் தாமரை மலராது விடமாட்டோம்னாங்க.
ஆமா,
கடைசியில ஒரு தம்பி பதிவு போட்டான், அந்த அம்மா தலையில கூட அவன் நாகரிகமா, நம்ம நாகரிகமா பேசணும் இல்லையா? என்ன இருந்தாலும் தமிழிசை சவுந்தரராஜன் வந்து நம்முடைய இலக்கிய செல்வர் குமரி அனந்தனுடைய மகள். எனக்கு நம்ம மருத்துவக் கல்லூரியில படிக்கிற காலகட்டத்தில் தெரியும்.
இல்ல
அந்த அம்மா தலையில கூட தாமரை மலராது போட்டான், அவன் அநாகரிகம் போட்டான். ஆனா அண்ணாமலை காவல்துறை துணை கண்காணிப்பாளர கர்நாடகத்துல வேலை பார்த்தவர் தொப்பக்கிட்டேன்னு இங்க வந்து குதிச்சிட்டார். குதிச்சு அட்டேங்க அப்பா, அவர் ஆடாத ஆட்டம் இல்ல, பாடாத பாட்டு இல்ல. இப்போ அவருக்கு ஏதோ ஒரு பொறுப்பு கொடுத்துருக்காங்க அண்ணா, அது ஏன் திடீர்னு அந்த பொறுப்பு வேண்டான்னு அதுல இருந்து விலகிக்கிறேன்னு?
இல்ல, அதாவது 234 தொகுதிக்கும் பாரதிய ஜனதா கட்சியில இருந்து தேர்தல் பொறுப்பாளராக போட்டிருக்காங்க.
சொல்லுங்க. 7 தொகுதிகளுக்கு ஒரு பொறுப்பாளர்.
இல்ல இல்ல, அப்படி போடல. 6 தொகுதி அண்ணாமலைக்கு, வானதி சீனிவாசன் எல்லாம் 3 தொகுதி தான் கொடுத்திருக்காங்க.
சரி. ஓ அப்படியா?
அது வந்து ஆளுக்கு தகுந்த மாதிரி போட்டிருக்காங்க.
சரி. அப்ப அண்ணாமலைக்கு
அண்ணாமலைக்கு அதுல மிகப்பெரிய அதிருப்தி.
என்ன?
நான் மாநில தலைவரா இருந்து மாநிலம் பூரா பிரச்சாரத்துக்கு போனவன், மாநிலம் பூரா பாரதிய ஜனதா கட்சியை கட்டமைச்சவன், என்ன கொண்டு போய் 6 தொகுதி எங்க சிவகங்கை, அதுலயும் வந்து நயினார் நாகேந்திரன் இன்னொரு முக்கியமான வேலையை பண்ணியிருக்காரு.
ஆமா உண்மைதானே.
சீமான் போட்டியிடுற காரைக்குடி தொகுதி யார் பொறுப்பாளர்னா அண்ணாமலை.
அண்ணாமலைக்கும் செந்தமிழர் சீமானுக்கும் ஒரு நெருக்கமான தொடர்பு இருந்ததா பேசப்பட்டது.
இல்ல, இருந்ததா இல்லையான்றது நமக்கு தெரியல. ஒருவேளை அந்த தொகுதியில அதிமுக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியை விட சீமான் அதிகமான ஓட்டு வாங்கிட்டாருன்னு வச்சுக்கோங்க, இல்ல இல்ல இவர் நினைக்கிறாரா இல்லையான்றது அடுத்தது.
வெற்றி பெறணும்னு கூட நினைப்பாரு
நாம அதுக்குள்ளேயே போனோம்.
நயினார் நாகேந்திரன்.
இல்ல இல்ல, நாம என்ன நினைக்கிறோம், நயினார் நாகேந்திரன் நினைக்கிட்டோம், அது அடுத்தது. நாம என்ன பண்றோம்,
இல்ல, சீமானுடைய என்ன சொல்றேன், சீமான் வந்து அவருக்கு உண்மையான மாமா நம்முடைய காளிமுத்து அவர்கள், மறைந்த பேரவைத் தலைவர் காளிமுத்து மகளை தான் அவர் திருமணம் செய்திருக்காரு. ஆனா நயினார் நாகேந்திரன் என் மாமா.
ஜெயலலிதா இல்ல இல்ல ஜெயலலிதா வானத்து நிலவு, நித்திய கல்யாணி, கோமளவல்லி, கோமேதக சிலை, கூவும் குயில், கொதிக்கும் மான், பால்கனி பாவைன்னு சொன்ன காளிமுத்து.
அதை விட கடுமையா ஒண்ணு சொன்னார், உங்களுக்கு தெரியுமா? நான் பாதியை சொல்லுவேன், மற்ற நீங்க புரிந்து கொள்ளணும். அம்மா ஜானகியை பார்த்தால் கும்பிட தோன்றுகிறது. அதுக்கு அடுத்து நம்ம சொல்லுவோம், அது நான் சொல்ல மாட்டேன், அவர் சொன்னார்.
ஜெயலலிதா பார்த்தால் கூப்பிட தோன்றுகிறது அவர் சொன்னது தானே.
அப்புறம் அம்மையார் காலையிலே போய் அது என்ன சொல்ற, நெடுஞ்சான் கிடையா கடந்து அம்மா ஒரு சட்டமன்றம் கொடுங்க, ஒரு தொகுதி கொடுங்கன்னு கெஞ்சி கொத்தாடி வாங்கி, அதை விட பெரிய கொடுமை என்ன?
அந்த காளிமுத்துடைய மருமகன் சீமானுக்கு இல்ல, நான் சொல்லிடுறேன்
அவர் என்ன சொல்றாரு? ஒரு நிமிஷம், நயினார் நாகேந்திரன் என்னுடைய மாமா, என்னுடைய மாமா, என்னுடைய மாமா சொல்லிட்டு இருக்காரு.
சீமான் இதுல என்னன்னா
என்ன சொல்ல வேண்டுமானால் இன்னும் சொன்னாருன்னா, நயினார் நாகேந்திரனை மாநில தலைவரா போட்டால் நான் பாரதிய ஜனதா கட்சிக்கு சார்பான வேலைகள் கூட செய்வேன் சொல்லியிருக்காரு. அந்த பொருள்
இல்ல, அது சீமான வந்து பச்சோந்திகளே பார்த்து வந்து வெக்கப்படும். நேரத்துக்கு நேரம் நிறம் மாறுவார், நேரத்துக்கு நேரம் கொள்கை மாறும்.
ஆமா
தமிழ் தேசியன்னு சொல்றாரா அல்லது தமிழ் தேசியமாக்குறாரான்றது அது ஒரு விவாதம் பண்ண வேண்டியிருக்கு.
ஆமா
நான் என்ன சொல்ல வர்றேன்னு கேட்டீங்கன்னா, சீமானுக்கும் அண்ணாமலைக்கும் தொடர்பு இருக்குன்னு ஏற்கனவே சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமா.
அண்ணா சீமான் போட்டியிடுகின்ற தொகுதியில போய் அண்ணாமலை பொறுப்பாளராக போட்டு அதிமுக கூட்டணி வாங்குகின்ற ஓட்டுக்களை விட அதிகமான ஓட்டுக்களை சீமான் வாங்கினா அதுக்கு காரணம் அண்ணாமலை தான் சொல்லி அண்ணாமலையை ஒட்டுமொத்தமா க்ளோஸ் பண்ணிடலாம்
ம் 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 ஓ, கட்சியிலிருந்து அப்புறப்படுத்தி விடலாம்
அப்படின்னு நயினார் நாகேந்திரன் திட்டமிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன்.
நினைக்கிறார். அப்புறம்
அதனாலதான் இவர் முடிச்சுக்கிட்டாரு, என்னடா அது நம்மள பாரதிய ஜனதா கட்சி விட்டு விரட்டுறதுக்கு முடிவு பண்ணிருப்பாங்க போல் இருக்குது.
தெரியுதே.
ஏன்னா அண்ணாமலை வந்து ஒரு மிகப்பெரிய கிரிமினலை கைது பண்ணக்கூடிய காவல்துறையில இருந்தாலும் கூட அவரு கிட்டத்தட்ட ஒரு அரசியல் கிரிமினல் தான்.
ஆமா ஆமா,
அவர் கையில வந்து நிறைய அவரோட படிச்ச அதிகாரிகள் இருக்கிறாங்க, அவங்கள வச்சு தமிழ்நாட்டு அரசியல்ல நிறைய வேலை பண்ணாரு. அது ஒரு பக்கம். இதை வச்சு அண்ணாமலை காலி பண்ணா அவங்க நினைக்கிறாங்க. அண்ணாமலை உஷாராயிட்டாரு. என்ன பண்றாரு, இல்ல நான் அந்த 6 தொகுதி பொறுப்பாளர் போட்டீங்களா அந்த பதவியை நான் ஏத்துக்க மாட்டேன், வேண்டுமானால் சட்டமன்ற தேர்தலில் எல்லா தொகுதியிலும் பிரச்சாரம் பண்றேன்.
பொறுப்பை ஏற்க மாட்டேன், பரப்புரை செய்கிறார்.
நான் வந்து தலைவரா இருந்தேன், தமிழிசை சவுந்தரராஜன் தலைவரா இருந்தாங்க, தெலுங்கானா மாநில கவர்னரா இருந்தாங்க, பக்கத்துல இருக்க புதுச்சேரிக்கும் கூட பொறுப்பு கவர்னரா இருந்தாங்க. எங்களை எல்லாம் கொண்டு போய் 2-3 தொகுதியில அடக்குனா இது எங்களுக்கான மரியாதையா?
6 தொகுதி, மதுரை, தெற்கு, காரைக்குடி, எங்க ஊரை என் தொகுதியும் சேர்த்துட்டாங்க, ஸ்ரீவைகுண்டம், பத்மநாபபுரம் ஆகிய 6 தொகுதிகள்
ஆமா, 6 தொகுதியில கொண்டு போய் என்ன முடக்குனா?
முடக்குனா அல்லது சுருக்குனா மாநில தலைவரை கொடிகட்டி பறந்தவர் இப்ப போய் 6 தொகுதிக்குள்ள வந்து சுருக்கி வைத்தால் அது எப்படி? ஆனா சொல்லியிருக்காரு, எங்க அப்பாவுக்கு உடல்நிலை சரியில்லை, அருகில் இருந்து நான் பார்க்க வேண்டும், ஆகையினால் இந்த பொறுப்பை என்னால் ஏற்க இயலாது என்று கமுக்கமா தலைவர் நயினார் நாகேந்திரனா இவர் சொன்னதாகவும், ஆனா ஊடகங்கள் பொதுவெளியில் இவர் எப்படி சொல்லலாம் என்று கட்சிக்குள்ளே பல பேர் வினாக்கனை தொடுத்ததாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கு.
இல்ல, அதாவது அவங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்றது ஒரு பக்கம், சரி உடம்பு சரியில்லாம இருக்கட்டும், நாம அதை வந்து தவறா பேச வேண்டியதில்லை.
இல்ல, அவர் சொன்னது சொல்றேன், அது தந்தையை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு மகனுக்கு உண்டல்லவா, அந்த கடமை தவறு.
அவர் வந்து சரி சொல்லியிருக்காரு. ஆனா தந்தையை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு மகனுக்கு உண்டு. அது அன்புமணி மறந்துட்டார், விடுங்க, அண்ணாமலையாவது வச்சிட்டு இருக்காரு.
அந்த அண்ணாமலையோடு, அண்ணாமலை சார்ந்த பாரதிய ஜனதா கட்சியோடு இப்ப கூட்டணி சேர்ந்து இருப்பதனால இப்படி எடுக்கலாமா? அண்ணாமலை அன்புமணிக்கு இதன் வழியாக ஒரு எச்சரிக்கை மணி அளிக்கிறார் என்று எடுக்கலாமா?
எடுத்துக்கலாம்,
என் தந்தையை நான் பாதுகாக்கணும், அதனால இந்த பதவியெல்லாம் எனக்கு பெருசு இல்லை என்று அன்புமணிக்கு ஒரு அவர் மறைமுகமா ஒரு எச்சரிக்கை மணி அளிக்கிறார் என்று நாம எடுத்துக்கொள்ளலாமா?
எடுத்துக்கலாம். அப்படியும் அண்ணாமலை வந்து நமக்கு கொள்கை ரீதியா கருத்து முரண்பாடு இருக்கு, அண்ணாமலை கட்சியோட நம்ம முரண்பாடு இருக்கு, அது வேற விஷயம்.
இருக்கலாம். சொல்லுங்க.
ஆனா அப்பனை பாதுகாக்குன்னு சொல்றாருல்ல, அது பெரிய விஷயம் தானே.
ஆமா ஆமா, தந்தையை பாதுகாக்கிற பணி எனக்கு தலையாய பணி, அதற்கு பிறகுதான் அரசியல்ங்கிறார். பாருங்க,
அந்த அந்த தமிழர்களுடைய பண்பாடை மறக்காம இருக்காருல்ல, அது வரைக்கும் பாராட்டணும் நாம.
உங்களுக்கு தெரியுமா அண்ணா, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை விட பாரதிய ஜனதா கட்சியோடு தான் நம்முடைய அன்புமணி அவர்களுக்கு நெருக்கமான.
இல்ல, பாரதிய ஜனதா கட்சி அண்ணா திமுகவோட கூட்டணி வச்சதுனாலதான் இவரும் அந்த கூட்டணிக்கு போனாரு.
இப்ப நாளைக்கு ஒருவேளை எடப்பாடியார
பாரதிய ஜனதா கட்சி வெளியே வரன்னு தெரிஞ்சாலும் முதல்ல வெளியே வந்துருவாரு.
ஓஹோ
அண்ணாமலை தமிழக தலைவராக இருந்தவர், இன்னைக்கு அவர் நிலைமை எவ்வளவு மோசமா போச்சே.
பாத்தீங்களா?
என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் ஒரு காலத்தில் நினைச்சதுண்டு, அண்ணாமலை வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு ஓனர் கிடையாது. அண்ணாமலை பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு எம்ப்ளாயி, ஒரு ஊழியர், ஒரு பணியாளர்.
அதை விட
நான் சொல்லிடுறேங்க, அவர் ஒரு பணியாளர். எப்ப வேணாலும் அவங்க எஜமான அவங்க வேலையை விட்டு நீக்கிடுவாங்க.
முகவர் அண்ணா, ஏஜென்ட்,
ஆனா அன்புமணி பாமகவுக்கு ஓனர்,
முதலாளி.
இவரே அந்த கட்சி உடைக்கிறாரு.
அப்புறம் பாருங்க, முதலாளியே உடைத்தால் அதை எந்த கணக்கில் எடுத்துக்கொள்வது? இப்போ நம்முடைய அண்ணாமலை இதன் வாயிலாக நம்முடைய மருத்துவர் ஐயா அன்புமணி அவர்களுக்கு ஒரு எச்சரிக்கை மணி அடித்திருக்கிறார் என்கின்ற கருத்து ஊடையில வந்துச்சு. அது அப்படிதான் வரும். ஆனா உண்மையிலே அண்ணாமலை அவர்கள் அது ஆயிரம் கருத்து வேறுபாடுகள், முரண்பாடுகள் ஏற்கவே முடியாது. பாரதிய ஜனதா கட்சி பாசிச பாரதிய ஜனதான்னு நான் சொல்லுவேன், மனித குலத்துக்கு எதிரான கட்சி என்கின்ற பார்வையெல்லாம் உண்டு. ஏன்னா அது RSS பின்னணியில இயங்கக்கூடிய கட்சி நமக்கு தெரியும். அதனாலதான் இந்த பாரதிய ஜனதா கட்சியோட ஒட்டுமில்லை உறவுமில்லைன்னு நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் தலைவர் சமூக நீதி சமநீதி காவலர் மருத்துவர் ஐயா அவர்கள் முடிவெடுத்து அதில் உறுதியா இருக்கிறார். இப்போ அன்புமணி ஐயா ஏதோ ஒரு சிக்கல்ல இருந்து தப்பி வைப்பதற்காக அங்க உறவாடி கொண்டிருக்கிறார். நீங்க சொன்ன மாதிரி முதலாளியா இருக்கிறவரே அந்த நிறுவனத்தை, இப்படி பாட்டாளி மக்கள் கட்சி, பாட்டாளி மக்களுக்கான கட்சி, அதை உடைக்கிறத பார்த்தா நமக்கு ஒருபோதும் உடைக்க முடியாது. அதற்கான வேலைகளை இன்றைய வரைக்கும் செய்து கொண்டிருக்கிறார். இப்ப டெல்லியில் போய் நாளைக்கு பேசுவோம் என்ன அங்க நடக்குது. டெல்லியில போய் அந்த வேலையை டெல்லிக்காரனுக்கு காட்டி கொடுக்கலாமா? என்னதான் இருந்தாலும் டெல்லிக்காரன் நம்மை அடக்கி ஆண்டு கொண்டு இருக்கிறான். ஆளுநரை ஒரு முகவரா போட்டிருக்கிறான். மாநில உரிமைகளை எல்லாம் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா தட்டி பறித்து கொண்டிருக்கிறான். ஒரு காலத்துல திராவிட நாடு கேட்டவர்கள் இன்றைக்கு அதையெல்லாம் கருத்தியல் அடிப்படையில் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் தவிர செயற்பாடு ஒண்ணுமே இல்லை.
நீங்க திராவிட நாடு விஷயத்துக்கு கூட போக வேண்டியது இல்லைன்னா நான் சொல்லிடுறேன்.
ஒண்ணு இல்லைன்னா அண்ணா ஆளுநர்.
நம்ம அன்புமணி தரப்பில் இருப்பவர் என்ன சொல்றாங்க தெரியுங்களா? அன்புமணி ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன்ங்கிறாங்க. ராஜேந்திர சோழன் கங்கை கரை வரை வெற்றி கொண்டு வில் புலி கயல் கொடியை பறக்க விட்டவன்.
ஆமா ஆமா,
அவனுக்கு நிகரா உன்னை வர்ணிக்கும் போது நீ எப்படி இருந்திருக்கணும்?
அந்த பரம்பரையை அந்த பரம்பரையை சேர்ந்து டெல்லிக்கு காப்பி எடுக்கலாமா தூக்கலாமா?
டெல்லிக்கு காவடி எடுக்கலாமா? காவடி எடுக்கலாமா?
என்னன்னா இப்ப நம்முடைய இப்ப பாருங்க, ரெண்டு செய்தி. சட்டப்பேரவையினுடைய இந்த ஆண்டு தொடக்க கூட்டம், ஆளுநர் ஒரு முரண்பாடான ஒரு கோரிக்கையை போன முறை விட்டார், இந்த முறை வச்சுட்டு வெளியேறிட்டார் பேசாம. அப்ப போட்டு விட்டாங்க. குடியரசு நாள்ல ஆளுநர், நீங்க உங்க ஆளுநர் மாளிகைய ராஜ்பவனில் கொடியேற்றிக் கொள்ளுங்கள், நான் தனியாக கொடியேற்றுகிறேன். எங்க தந்தையார் தான் ஆகஸ்ட் 15 இந்திய நாட்டு விடுதலை நாள்ல கோட்டையில் கொடியேற்றுகிற உரிமையை பெற்றார். இப்ப எங்களுடைய சட்டப்பேரவை நீங்க தமிழ்நாடு அரசு தாக்கல் செய்த அறிக்கையை படிக்க மறுத்து விட்டீர்கள், உங்களோட நான் கொடியேற்ற முடியாது, நான் தனியாற்றுகிறேன்னு சொல்வதற்கான துணிவு இந்த திராவிட நாடு கோரிக்கை உள்ளவர்களுக்கு இல்லை.
ஆனா ஒரு விதத்துல அண்ணாமலையை நான் பாராட்டுறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒரு மாநில தலைவரா இருந்த என்ன, தாசில்தாரா இருந்த என்ன, தவாலி ஆகுறீங்களே, இது என்னடா நியாயம் அப்படின்னு மான உணர்ச்சியோட அந்த பொறுப்பை ஏத்துக்க மாட்டேன்னு சொன்னா பாத்தீங்களா, அதை பாராட்டு.
இது ஒரு மாநில உரிமை கோரிக்கை நம்ம பார்த்தா என்ன, ஒரு அரசியல் கட்சியில மாநில இந்த இதுதான் ஐயா பல நெடுமாறன் 79 காலத்தில் இந்திரா காந்தி எடுத்து பேசுறாங்க. அந்த மாதிரி சரி, அண்ணாமலை அவர்களுடைய ஆடுபுலி ஆட்டம், அவர் மாநில தலைவராக இருந்தாலும் இல்லாவிட்டாலும் இன்றைக்கு ஊடகங்கள்ல அவருடைய ஆடு விளையாட்டம் மிக சிறப்பாக இருக்கிறது. அண்ணாமலையை நாம பாராட்டுவோம் இல்லையா?
கடைசியா ஒரு வேண்டுகோள் என்னன்னா, அண்ணாமலைக்கு ஏற்பட்டு இருக்கின்ற இந்த நிலைமையை பாரதிய ஜனதா கட்சி, காங்கிரஸ் கட்சி என்ன சொன்னாலும், இந்திய திணிச்சாலும் சரி, இந்திக்காரனை கூட தமிழ்நாட்டுல குடியேற்றம் நடத்தினாலும் சரி, அதை நியாயம்னு பேசுகிற பாரதிய ஜனதா கட்சி, காங்கிரஸை சார்ந்த தலைவர்கள் இனிமேலாவது திருந்துங்க. நீங்க அந்த பாரதிய ஜனதா கட்சியில் இருந்தாலும் சரி, காங்கிரஸ் கட்சியில் இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டுடைய உரிமையை விட்டு கொடுக்காதீங்க.
கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்த்துக்காங்க.
கம்யூனிஸ்டுகள் நீங்களும் தமிழ்நாட்டுடைய உரிமையை விட்டு கொடுக்காதீங்க. உங்கள்ட்ட ஆதாயம் இருக்க வரைக்கும் தான் உங்களை அவன் தலைவரா வச்சிருப்பான். அவன் எஜமான், நீங்க அவங்களுக்கு வேலையாட்கள் தான். இந்த தமிழகத்தினுடைய உரிமையை விட்டு கொடுக்காம இருங்க. இதுக்கு அண்ணாமலை ஒரு பாடம்.
அண்ணாமலை ஒரு பாடம், மிக சரியா சொன்னீங்க. இந்த காங்கிரஸ் கட்சி, பாரதிய ஜனதா கட்சி, இரண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகள், இந்த அகில இந்திய கட்சிகளுக்கு, தமிழ்நாட்டு தலைவர்களுக்கு நாம் ஒரு கருத்தை வலியுறுத்த விரும்புகிறோம். இன்றைக்கு 1 கோடி பேர் வடநாட்டுக்காரன் உள்ள புகுந்துட்டான். இந்தியை பிரித்தால் நீங்கள் எதிர்க்கிறீர்கள், நான் இந்தியர்களை பிரிக்கிறேன், அவர்கள் உங்களோடு இந்தியில் பேசுவார்கள், உங்களுக்கு வேற வழியே இல்லை, அவர்களோடு நீங்க இந்தியில் பேசக்கூடிய ஒரு நிலையை நான் உருவாக்குறேன்னு திட்டமிட்டு செய்யறான். அவர்களை உழைக்க வந்தவர்கள் என்று சொன்னால் நாளைக்கு ஒரு தொகுதிக்கு 10,000 வாக்குகள் இந்தியாக்காரன் வாக்களிக்கக்கூடிய நிலை இருந்தால் தமிழ்நாட்டில் யாரும் அரசியல் செய்ய முடியாது. அகில இந்திய கட்சியில ஏற்கனவே இந்த ஆதிக்கம் இருக்கிறது. மீண்டும் ஒரு வலிமையான அரசியல் ஆதிக்கத்தை டெல்லி சுல்தான்களுக்கு கொடுக்கக்கூடிய நிலையை அருள் கொண்டு உருவாக்க வேண்டாம் என்று காங்கிரஸ் கட்சி, பாரதிய ஜனதா கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சியில் உள்ள மாநில தலைவர்களை கேட்டுக்கொள்கிறோம். அதற்கு அண்ணாமலையுடைய இந்த ஆடுபுலி ஆட்டம் ஒரு நல்ல எடுத்துக்காட்டு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை தமிழ்நாட்டு தலைவர்கள் வைத்து இன்றைய இந்த கருத்தாகலில் அண்ணாமலை எடுத்து கருத்தாடக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கி தந்த அண்ணாமலைக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.
மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நாங்கள் இருவரும் விடைபெறுகிறோம். வணக்கம்.